News four rice news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். கருப்பு ஜூலையை உருவாக்கிய அப்போதைய அமைச்சரவையில் இருந்தவர்களில் தற்போதுள்ள ஒருவர் ரணில் விக்ரமசிங்க என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்தோடு யாழ்ப்பாணம் நூலகத்தை எரித்த மற்றும் கருப்பு ஜூலையை உருவாக்கிய அமைச்சரவையில் இருந்தவர்களில் ரணில் விக்ரமசிங்க மட்டுமே இப்போது இருக்கிறார் என நாடாளுமன்றத்தில் நேற்றைய உரையாற்றுகையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை தொடர்பில் வெள்ளை பத்திரிகை தொடர்பில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ரணில் விக்ரமசிங்கவால் கொண்டுவரப்பட்ட வெள்ளை பத்திரிகையின் நோக்கம் முழுமையாக கருமையானது. அந்த வெள்ளை பத்திரிகை மூலம் கருப்பு வெள்ளை திட்டங்களை கொண்டு வந்த ரணில் போன்றோரை யாழ்ப்பாண நூலகத்துக்கு தீ வைத்தனர். அது மட்டுமல்லாது கருப்பு ஜூலையையும் ஏற்படுத்தியதாகவும் கூறிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இப்போது அறகலைய வழக்கிலும் ரணில் தோல்வியடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் ராஜஸ்தானில் இன்று காலை பாடசாலை கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்ததில் நான்கு மாணவர்கள் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இடிபாடுகளில் சிக்கியுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜலாவர் மாவட்டத்தில் உள்ள ஒரு அரசு பாடசாலையின் ஒற்றை மாடி கட்டிடம் இடிந்து விழுந்துள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் தவிர சுமார் நாற்பது மாணவர்கள் உள்ளே இருந்துள்ளனர். அதேவேளை கட்டிடம் பாழடைந்த நிலையில் இருந்ததாக கூறப்படுவதுடன் இது தொடர்பான முன்னர் பல முறைப்பாடுகள் வழங்கிய நிலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதி தாவடியில் அமைந்துள்ள மதுபான சாலை முன்பாக நேற்று இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் இன்று மண்டைத்தீவு பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபரின் கத்தி குத்துக்கு இலக்காகிய சுதுமலை மத்தி மானிப்பாயைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். தாவடியில் அமைந்துள்ள மதுபான கடைக்கு அருகில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது காயமடைந்த நபர் ம மயக்கமடைந்து வயிற்று மற்றும் இடது கையில் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.